வணக்கம் மக்களே, Nida farm India சேனலிருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லியோட விலை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 3 நாட்களாக உச்சம் தொடுகின்ற அளவுக்கு விலை இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் காலை முதல் தோராயமாக ஒரு 10 மணி வரை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 450 ரூபா 500 ரூபா போகுது. இதுதான் பீக்கு சீசன், பீக்கு ரேட்டு. இப்போது இந்த சீசனில் வந்து எங்களால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 சென்ட்டில் ஒரு பாதி அளவுக்கு எடுத்த பூ மட்டும்தான் கொண்டு போய் போட முடியுது. மீதியெல்லாம் நம்மளால் முடியல. திருவண்ணாமலை மார்க்கெட் தான் கொண்டு போய் போடுற மாதிரி வருதுங்க. இப்போது ஒரு மதியம் அளவில் கொண்டு போய் போடும்போது ரேட் என்ன ஆகிடுது, 250 ரூபா ஒரு கிலோ. இதை மட்டும் நம்ம தவிர்த்துட்டோம்னா நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு லாபம் இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு 10 கிலோ மதியம் கொண்டு போய் போடுறோம் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு நமக்கு எவ்வளோ லாஸ் ஆகிறோம்னா கிட்டத்தட்ட 200 ரூபா, 2000 ரூபா நமக்கு ஒரு நாளைக்கு லாஸ்னால் 30 நாளைக்கு 60,000 ரூபா லாஸு. அதுக்கு என்ன காரணம்? ஆட்கள் தான். நம்ம 6 மணிக்கு வேலைக்கு கூப்பிட்டோம்னா 8 மணிக்கு வராங்க, 7:30 மணிக்கு வராங்க, 9 மணிக்கு வராங்க. என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வந்து 5 மணி 4:30 மணிக்கு பூ வந்து பறிக்க ஆரம்பிச்சிடுறோம். அந்த மாதிரி சூழலில் நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நாள் முன்னாடி பறித்து வச்சாலும் நம்மளால் முடியாது. பூ வந்து விலைக்கு போகாது, வாங்கவும் மாட்டாங்க. ஃப்ரெஷ்ஷாக தான் பறித்து ஆகணும். இதுக்கு வந்து நம்ம ஒரு தீர்வு அப்படின்னு பண்ணும்போது நம்ம வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸில் நம்ம கூப்பிடுறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்றதுனால நம்ம மந்த்லி பேக்கேஜில் நம்ம வந்து வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டோம்னா இதை நம்ம தவிர்த்திடலாம். ஒரு 2 பேர் 3 பேர் வந்து மாதத்துக்கு நம்ம தோட்டத்தில் வேலை செய்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம்னா அவங்க வந்து நம்ம காலையில் வந்து பூ பறிச்சிடுவாங்க. நம்ம சொன்ன மாதிரி அவங்க வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க. அதுக்கு நிகராக வந்து இடையில இடைப்பட்ட நேரத்தில் அவங்களுக்கு வந்து நம்ம ஓய்வு கொடுத்துடலாம். நமக்கு தேவை எப்போயோ அப்போ பயன்படுத்திக்கலாம், தேவையில்லாத சமயத்தில் ஓய்வு கொடுத்துடலாம். நம்ம மாதம் சம்பளம் இவ்வளோன்னு சொல்லி கொடுத்துட்டா நம்ம இதை முழுமையாக தவிர்த்துடலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு எண்ணம். அதனால் வந்து நான் ஃப்யூச்சரில் இதான் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேங்க. ஏன்னா ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் டே டு டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணுறாங்க. பட் நம்ம ஒன்றும் தவறுன்னு சொல்ல முடியாது. காரணம் அவங்களுக்கும் பர்சனலாக நிறைய இஷ்யூ இருக்குது. அவங்க வீட்டு குடும்பம் பார்த்துட்டு தான் வரணுன்றதுனால நம்ம அவங்க மேலே நம்ம வந்து பெரிய ஒரு குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக இதை நான் நோக்கும்போது நமக்கு வந்து இதில் ஃபினான்ஷியல் லாஸ் தான். அது தவிர்த்து மற்றது ஒன்றும் பெரிதாக இல்லை. இது பராமரிப்பு முறை வந்து நம்ம பல வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் Nida farm India சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். அப்படி பதிவு பண்ணதுக்கப்புறம் கூட நம்ம வந்து நண்பர்கள் வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. இன்னும் நிறையா உங்களுக்கு வந்து இப்போ இந்த புரிதல் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருந்த ஒரு சூழலை தான் நமக்கு அந்த வீடியோ அந்த கமெண்ட்ஸில் வந்து நமக்கு தெரியுது. அதை நம்ம என்ன பண்ணலான்னு சொல்கிறத நம்ம தெளிவாக இந்த மாதிரி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து மனசில் நினச்சிட்டு இருந்தேன். சரி, அதுக்கான ஒரு பதிவு தான் இது. முதல்ல நம்ம சில விஷயங்கள் வந்து பேசிக்காக புரிஞ்சிக்க வேண்டியது, இன்க்ளூடிங் மீ ஆல்சோ, நானும் கூட. என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த 3 நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா கனமழை, தொடர் மழையாக இருந்தது. இன்று 4வது நாள் பார்த்திங்கன்னா முடக்கு வந்துருச்சு. மழை விட்டுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலை முடக்கு வந்துருச்சு. ஸோ மழை வந்தாலே ஏதாவது ஒரு நோய் வந்து கொடுக்கும், நோய் வரும். அதாவது மல்லியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன். அப்போ முடக்கு வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம், காலையில் பார்த்தோன்னே இம்மிடியட்டாக ஒரு வினாடி கூட நம்ம தாமதப்படுத்தலை. நம்ம ஒரு மாதத்திற்கு தேவையான அளவுக்கு மருந்து வாங்கிட்டு வந்து பேட்ச் டு பேட்சாக வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். இம்மிடியட்டாக இன்றைக்கி என்ன பண்ணோம், மருந்து எடுத்து நாங்கள் தெளிச்சிட்டோம் முடக்குக்கு. என்ன மருந்து தெளித்தோம்? இதில் வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸு, பேந்தாலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஃபோஸ்டரு, இந்த மாதிரி மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இன்செக்ட் ஆக்சைடு, ஃபங்கஸ் ஆசிடு மெயினாக இதுதான். இதில் வந்து என்ன ஒரு ஒரு மருந்தில் என்னென்ன கண்ட்ரோல் ஆகும் அப்படிங்கிறது நம்ம தெரியணும். நம்ம கடையில் போய் நீங்கள் வந்து சாதாரணமாக கடையில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இலை முடக்கு இருக்குது, இலையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முடங்கி போய் கிடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ காம்பு சுருக்கும், மல்லிகைப்பூ வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி சைஸில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பூ அழுகல். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொசு தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா நம்ம தோட்டத்தில் மல்லி அரும்பே வந்து மேலேயே வராது. நம்ம வந்து மூட்டை கணக்கில் உரம் வாங்கி போட்டு மருந்து அடித்து எல்லாம் பண்ணி மல்லி வரலையே அப்படின்னு நம்ம வருத்தப்படும் போது பார்த்திங்கன்னா அரும்பு வரும், நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு அரும்பு இருக்கும். ஆனால் கொசு உக்காந்து அதை மொத்தமாக அது வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த சாறு உறிஞ்சிட்டு போயிட்டா அதுக்கப்புறம் அந்த மலர் வந்து மலரவே மலராது. அந்த அரும்பு அப்படியே காஞ்சி சின்னதாக ஒரு வண்டு மாதிரி கருகி வந்து அந்த அரும்பு விழுந்து போயிடும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நம்ம தோட்டத்தை நம்ம வந்து உற்று நோக்க வேண்டும். பிறகு இந்த மருந்து, குறிப்பாக சிமோடிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து பல காரணிகளுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்துங்க. அது வந்து சிறப்பான ஒரு மருந்து. தைமத்தைசியம், சிமோடிஸ், பிறகு வந்து பார்த்திங்கன்னா பேந்தால், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோஸ்டர். இந்த மருந்து வந்து நல்ல மருந்து. வாங்கிட்டு வந்து நல்லா கலவை பண்ணி அந்த செடிகளுக்கு வந்து நீங்கள் வந்து மருந்து அடிச்சிங்கன்னா, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா டானிக்கு, நைட்ரோ பென்சில் டபுள் அந்த மாதிரி டானிக்கு, ஜிப்ராலிக் போரான் டானிக்கு, இதில் ஏதாவது ஒரு டானிக்கு, ஒரு நைட்ரோ பென்சில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ வந்து கிரிப்பாக எடுத்து கொடுக்கும். இது எல்லாம் நம்ம டானிக் வந்து பயோ டானிக் எப்போ அடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செடிகள் வந்து அரும்பு கட்டி இருக்கும்போது கட்டுறது சமயத்தில் அடிக்கணும். இப்போ உதாரணம் அறுவடைலாம் முடிஞ்சதுன்னு வச்சிங்களேன், ஃபஸ்ட்டு துளிர் தான் எடுக்கும். அந்த துளிர் சமயத்தில் போய் நம்ம பூ வர்றதுக்கு மருந்து நம்ம அடிக்கவே கூடாது. அதை அடித்தா அது வந்து என்ன யூஸு? ஒன்றுமே யூஸ் கிடையாது. அதேமாதிரி நம்ம வந்து அடி உரம் போடும்போது மல்லி நல்லா ப்ரொடக்ஷன் வருதுன்னு வரும்போது நம்ம அடி உரம் போட்டாலும் ஒரு பெரிய பலன்லாம் செடிக்கு கிடைக்காது. நம்ம நினைப்போம், சரி அரும்பு வந்துக்கிட்டு இருக்கும்போது உரத்தை போட்டுட்டு அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் உரம் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணோம்னா அப்போ எப்போ துளிர் எடுக்கும்? அதுக்கு மறுபடியும் உரம் வேணும். அப்போ நம்ம இந்த மாதிரி உரம் நம்ம வந்து போடும்போது செலவு கூடும். ஆக இந்த அரும்பு வந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம உரத்தை வந்து குறைச்சிக்கணும். குறைச்சிக்கணுன்றதை போடாமல் வெயிட் பண்ணணும். அந்த உரம் வந்து எடுத்துகிட்டு அந்த மருந்து எடுத்துகிட்டு எவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்குதுன்னு பார்க்கணும். 3 வாரம் கொடுக்கும். அதிகபட்சம் ஒரு 20 நாள் 22 நாள் ப்ரொடக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தெரியும் ப்ரொடக்ஷன் வந்து ஒரு 10 கிலோ வந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல ஒரு 2 கிலோ வந்தாச்சுன்னும் போது டப்புன்னு நம்ம என்ன பண்ணலாம், அடி உரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு செடிக்கு 1.5 கைப்பிடி கொடுத்தா போதும். இது வந்து 15 நாளைக்கு ஒரு தடவை. நீங்கள் 30 நாளைக்கு ஒரு தடவை கொடுக்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் ஒரு 2 கைப்பிடி இல்லை 3 கைப்பிடி தரலாம். இல்லை நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் ஒரு முறை கொடுக்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4 கைப்பிடி தரலாம். ஆனால் மாதம் ஒரு முறை கொடுக்குறதும் 3 மாதம் ஒரு முறை கொடுக்குறதும் பயனற்றது. என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இது வந்து பயனற்றது. காரணம், ஒரு அடி உரம் போட்டு அது ஒர்க்கிங் பண்ணுற டேஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 to 20 days. இதுக்கு மேலெல்லாம் அந்த உரம் வந்து வேலை செய்யாது. தண்ணியில் கரைஞ்சிரும், நீராவி ஆகிடும், செடி எடுத்துக்கும், எல்லாம் போய் அந்த சத்தெல்லாம் குறைஞ்சி போயிடும். அதுதான் என்னுடைய உரத்தோட வேலை. அதுக்கு மேலே ஏன் நம்ம சிறுக சிறுக கொடுக்குறோன்னு கேட்டிங்கன்னா, செடிக்கு தேவை அவ்வளோ 1.5 கைப்பிடி. 1.5 கைப்பிடி கொடுத்தோமா 15 நாள் வேலை செய்யும். ப்ரொடக்ஷன் குப்புன்னு அடித்து தூக்கும். அப்புறம் 15 நாள் குறைச்சி மறுபடியும் பூ குறையும். 15-20 நாள் குறையும். குறையும் போது மறுபடியும் கொடுக்கணும். கப்புன்னு மறுபடியும் பூ தூக்கும். இந்த மாதிரி பண்ணணும். நம்ம மாதம் ஒரு முறை வேலை குறைக்கணுன்றதுக்கு கொடுக்கும்போது அது வந்து நம்ம பெரிய லெவலில் வந்து கை கொடுக்காதுங்க. ஏன்னா உரம் வந்து நின்று வேலை செய்யாது. அதை வந்து போட்டோடனே தண்ணியில் கரைஞ்சிரும், நீராவியாக போயிடும். இதுதான் உரத்தோட வேலை. இது வந்து வாட்டர் சால்யூபிள் ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க.
எதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபெர்டிலைசர் வந்து கரையாது அப்படின்னா, எது டிஏபி வந்து கரையிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஆனால் அது வேலை செய்கிறதுக்கு it will take more time. அது ப்ரொடக்ஷன் கூட அதுக்கேற்ற மாதிரி வந்து it will give for the more production is very late productions. அதனால் வந்து டிஏபி சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் 20 நாள் 30 நாள் தள்ளி வேலை செய்யும். 15 நாள் ஒரு முறை கொடுக்கும்போது ஃபேக்டாமா சீக்கிரம் கரையும், வாட்டர் சாலபிள். என்பிகே 16 16 16 சீக்கிரமாக கரையும். பொட்டாசும் சீக்கிரமாக கரைஞ்சிரும். எஸ்எஸ்பி சீக்கிரம் கரையும். சிஎம்எஸ் அப்புறம் பிஎம்எஸ் இதெல்லாம் சீக்கிரம் கரையக்கூட உரங்கள். அந்த உரங்கள் கொடுத்தோன்னே டக்குன்னு நம்ம வந்து செடியை வந்து பச்சை கட்டும், அரும்பெடுக்கும், துளிர் எடுக்கும். ஏன்னா டக்குன்னு வேலை செய்யும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு சாணமும் மாட்டு சாணமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை நம்ம வந்து ஒரு 6 டிப்பரு ஒரு வருடத்திற்கு நம்ம கொண்டு வந்து ஒரு ஏக்கரில் கொட்டிட்டு நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம். உதாரணம் மல்லி வந்து பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. மல்லி வந்து என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறது, ஆட்டு எருவும் மாட்டு எருவு கொடுக்க வேணான்றது என்னோடய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செடி நல்லா இருந்தது. ஆனால் கூடவே வந்து பார்த்திங்கன்னா புழு தாக்குதல் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆட்டு சாணம் மாட்டு சாணத்துக்கும் புழு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கிரியேஷன் ஆகும். அதனால் அது வேண்டாம், தவிர்த்துருங்க. மற்ற பயிர் நீங்கள் பண்ணுறீங்க. இப்போ உதாரணம் என்கிட்ட தென்னை இருக்குது, தேக்கு இருக்குது, அப்புறம் முருங்கை இருக்குது. இதுக்கு நான் வந்து இப்போ அந்த ஆட்டு எருவு கொண்டு போய் அதுக்கு வந்து நான் வந்து போட போகிறேன். இப்போ நம்ம அந்த மாதிரி போடும்போது அதில் நமக்கு என்ன பலன் கேட்டிங்கன்னா, ஒரு சாணம் வந்து நம்ம மண்ணில் போடும்போது ஒரு வருடத்துலேருந்து 1.5 வருடம் அது பார்த்திங்கன்னா இந்த கார்பன் அளவு வந்து நம்ம செடிகளுக்கு வந்து நம்ம எப்போயுமே வந்து பூஸ்ட் பண்ணி வைக்கும். ஏன்னா அதுக்கு அவ்வளோ ஒரு தன்மை உண்டு. அதே மாதிரி ஒரு ஏக்கர் நிலப்பரப்பளவுக்கு மேலே ஆகாயத்துலேயும் சரி விண்வெளியிலும் சரி மற்ற மேலே பார்த்திங்கன்னா 1700 மூட்டை ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. 1700 பேக்ஸ் ஆஃப் யூரியா வந்து நம்ம காற்றுல இருக்குது ஒரு ஏக்கர் பரப்பளவுலேயே. இப்போ இந்த யூரியா வந்து how we can going to harvesting to our land, இது வந்து கார்பன் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை ஹார்வெஸ்டிங் பண்ண முடியும். இப்போ ஃபாரஸ்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடுபொருள் இல்லாமல் ஏன் சிறப்பாக இருக்குன்னா இதுதான் காரணம். ஏன்னா அது வந்து கார்பன் அளவு இலைத்தழை வந்து கொட்டி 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 கார்பன் மண் மேலே அவ்வளோ அளவுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ என்னோடய தேக்கு தோப்பம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலத்தில் வந்து மொத்தமாக கொட்டி கிட்டத்தட்ட ஒரு 15 டன்னுக்கு மேலே இலை வந்து கொட்டி கிடக்கு. நீங்கள் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் ஃபியூச்சர். ஏன்னா இப்போ தேக்கு மரத்தை பற்றியோ இல்லை முருங்கை மரம் பற்றியோ போட்டால் நம்ம வியூஸ் வந்து பார்த்திங்கன்னா போக மாட்டேங்குதுங்க. அதனால் நான் அதை பற்றி வீடியோவும் போகிறதில்ல. ஏன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா மல்லியை விட தேக்கு மரத்துலலாம் 10 வருஷம் 15 வருஷம் நீங்கள் வந்து வெயிட் பண்ணிங்கன்னா அதில் வர வருமானம் வந்து உங்கள் லைஃப் டைமில் சம்பாதிக்கவே முடியாது. லைஃப் டைம் நான் 3 தலைமுறையும் சம்பாதிக்க முடியாது. அப்படி வருமானம் இருக்குது அதில். என்னோடய நண்பர் தோட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கு டிமாண்டு.
நம்மளது வந்து பார்த்திங்கன்னா 3.5 வருஷம் 4 வருஷம் மரம், அவரது வந்து 8 வருஷம் மரம். அவ்வளோ டிமாண்ட் அவருக்கு. ஒரு டன்னு வந்து இப்போவே வந்து 15 ரூபா கேட்குறாங்க, 15,000 கேட்குறாங்க ஒரு டன்னு. அந்த மாதிரி நம்மக்கிட்ட இப்போ வந்து 7000 மரம் இருக்குது. ஒரு மரம் வந்து நமக்கு வந்து தோராயமாக சும்மா ஒரு தோராயமாக ஒரு 10,000 ரூபாய்க்கு நம்ம செல் பண்ணால் கூட 7 கோடி இருக்குது. 20,000 விற்றா கூட 14 கோடி இருக்குது. ஸோ மல்லியில் வந்து 5 தலைமுறை மல்லி பண்ணுறதும் நம்ம ஒரு தேக்கு மரம் தோப்பு பண்ணுற விவசாயம் பண்ணுறதும் நிகரானது. ஆனால் அது வந்து யாருக்கும் பிடிக்கலன்னு நினைக்கிறேன். அது வியூஸ் வந்து பெருசாக போகலை. அது ரெண்டாவது வந்து அது நம்ம வீடியோ போட்டால் கூட நமக்கு ஒரு பெரிய ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்றதுனால அந்த வீடியோ தவிர்த்துட்டோம். குண்டு மல்லி பற்றி தான் நம்ம வந்து தொடர்ந்து இந்த வீடியோக்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மக்கள் வந்து இதை பற்றி ஒரு தெரிஞ்சுக்கணுங்கிறத ஒரு பேராவலோடு இருக்கிறாங்கன்ற ஒரே ஒரு காரணம்தான். ஆக இந்த மல்லியை பொறுத்தவரை நம்ம சொன்ன உரங்களும் சரி, மேலே இருக்கிற ஸ்ப்ரேகளும் சரி, நம்ம பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ உற்பத்தி வரும், ஒரு ஏக்கருக்கு செலவு எவ்வளோ வரும், எவ்வளோ லாபம் கிடைக்கும், எவ்வளோ காலம் இதனுடைய சீசன், இது வந்து தெளிவாக சொல்லிடுறேன். இதனுடைய சீசன் வந்து பார்த்திங்கன்னாங்க மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஒரு 1.5 ஏக்கர் பரப்பில் நீங்கள் வந்து நிச்சயமாக எப்படியா இருந்தாலும் ஒரு 20 கிலோ எடுக்கணும். ஒரு நாளைக்கு 20 கிலோ மல்லி எடுக்கலாம். ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை இந்த மாதிரி காலங்கள் வந்து இந்த 4 மாத காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்ம வந்து ஒரு ஏக்கரில் 50லேருந்து 100 கிலோக்கு இடைப்பட்ட தருணத்தில் நம்ம வந்து அறுவடை எடுக்கலாம். ஓகேங்களா? 50 கிலோ ஆவரேஜாக. ஜூலைக்கு அப்புறம் August, September, October, November end இல்லை நவம்பர் மிடில் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து ஒரு 30 கிலோ 25 கிலோ எடுக்கலாம். ஆனால் நமக்கு வந்து 50 கிலோ எடுத்தோம் பாருங்கள், ரேட்டு வந்து ஒரு 300 ரூபா போகுதுன்னு வச்சிங்களேன் ஒரு பேச்சுக்கு. அப்போல்லாம் 600 ரூபா 700 ரூபா போகும் அந்த சீசனில். ஸோ 30 கிலோ பூ வந்தால் நம்ம கணக்கு பண்ணிக்க வேண்டியது தான், ஒரு 70 கிலோ பூ ஈக்குவலாக நமக்கு லாபம் கிடைக்கும். டிசம்பர் மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 15 கிலோ 10 கிலோ வரும் ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு. ஆனால் ஒரு கிலோ வந்து 1000 ரூபா 1500 ரூபா போகும். டிசம்பர் ஆரம்பித்து ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்கள் தோட்டத்தில் 1 கிலோ பூ, 2 கிலோ பூ, 3 கிலோ பூ வந்தால் கூட கிலோ 1000 ரூபா போகும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து நமக்கு 2 ரூபா 3 ரூபா 3000 ரூபா கிடச்சிட்டே இருக்கும். ஆக எக்காரணத்தை கொண்டும் ஒரு ஏக்கருக்கு 1லேருந்து 2 லட்சம் அப்படிங்கிறது 2 லட்சம் நிகர லாபம் இருக்குது. செலவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹை பீக் ப்ரொடக்ஷன் வரும்போது செலவு கூடும். காரணம் 50 கிலோ பூ எடுக்கணுன்னா ஒரு ஆள் வந்து அதிகபட்சம் 2லேருந்து ஒரு 3 கிலோ பூ எடுப்பாங்க. நமக்கு குறைஞ்சபட்சமாவது ஒரு 10 பேராக அது வேணும். அவங்க வந்து ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 40 ரூபாய் எடுக்கிறாங்கன்னா ஒரு 3 கிலோ பூ எடுத்து தராங்கன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கு ஒரு ஆளுக்கு நம்ம 150 ரூபா நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். 1500 ரூபா ஒரு நாளைக்கு செலவு. ப்ளஸ் 45,000 ரூபாய் 30 நாளைக்கு கணக்கு பண்ணோம்னா, அதில் ப்ரொடக்ஷன் வந்து 20 நாள் தான் வருது அப்படின்னு வச்சா கூட, மற்ற நாட்களில் வந்து நம்ம பேட்ச் டு பேட்ச் பிரிக்கும் போது ஒரு 45,000 வச்சுக்கலாம். ஒரு ஏக்கர் வந்து உர செலவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தோராயமாக ஒரு 30,000 வச்சுக்கலாம், 40,000 வச்சுக்கலாம். 1 லட்சம் போனால் கூட நமக்கு லாபமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 லட்சம் நமக்கு கிடைக்கும். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பல பேருக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். Thank you. Nida farm India.